இது வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு, அதாவது நம்ம பாஷையில் சொல்லணும்னா தட்டாங்க செடி, சின்ன தட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா சின்ன வயசில் நாங்கள் அப்படி சொல்லி தான் பழக்கம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் பறிக்கிறதுக்காக, அது பிடுங்குறதுக்காக வந்திருக்கேன். கொடி வந்து நெத்தாயிருச்சு, தெரியுதா உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த நெத்தை வந்து பிடுங்குறதுக்காக வந்திருக்கேன். அதான் பிடுங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதான் டைம் இப்போ வெயில் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இப்போ பிடுங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ரொம்ப நேரம் என்னால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ வெயில் வர்றதுக்குள்ளே நான் வந்து இப்படி இவ்வளோ முத்தையும் பிறக்கி முடிக்கணும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பாசி ஆயிடுச்சு, நெத்தாயிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ எல்லாத்தையும் இதை நான் பிடுங்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா காற்றடிச்சிட்ருக்கு. இது ஃபுல்லாகவே நெத்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஆயிருக்கு. ஸோ இடையில இடையில களை செடி இருக்குது, பாசி இருக்குது. ஸோ அதுதான் நான் இப்போ பறிச்சிட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்து நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்க்குறவங்க விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து பெரிய பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye, see you.